மூலக்கூறுகளின் வகைகள் பத்தி பார்க்கலாம். ஓரணு மூலக்கூறு அப்படிங்கிறது ஒரே ஒரு அணுவை கொண்ட மூலக்கூறுகளை ஓரணு மூலக்கூறு அப்படின்னு சொல்றாங்க. எடுத்துக்காட்டு மந்த வாயுக்கள், இங்கிலீஷ்ல இனர்ட் கேசஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. மந்த வாயுக்கள் அப்படிங்கிறது ஆர்கான், கிரிப்டான், நியான் எக்ஸெட்ரா. அதாவது இது கீழே வந்து 1 அப்படிங்கிற நம்பர் வந்து டிஃபால்ட்டா கீழே எந்த நம்பருமே இல்லை அப்படின்னா 1ன்னு இருக்குன்னு அர்த்தம். இதுக்கு பேர் தான் ஓரணு மூலக்கூறு. அடுத்து ஈரணு மூலக்கூறு, இரண்டு அணுக்களை கொண்ட மூலக்கூறுகளை ஈரணு மூலக்கூறுகள் அப்படின்னு சொல்றாங்க. எடுத்துக்காட்டு ஆக்சிஜன் அப்படின்னா O2, nitric oxide அப்படின்னா NO. Nitrogen கீழே 1 இருக்கு, ஆக்சிஜன் கீழே வந்து 1 இருக்கு. அடுத்து வந்து ஹைட்ரஜன் அப்படின்னா H2. அப்ப கீழே 2 அப்படிங்கிற எண் வர்றதுனால இது வந்து ஈரணு மூலக்கூறு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து வந்து மூவணு மூலக்கூறுகள், மூன்று அணுக்களை கொண்ட மூலக்கூறுகளை மூவணு மூலக்கூறுகள் அப்படின்னு சொல்றாங்க. எடுத்துக்காட்டு ஓசோன், ஓசோனுக்கான மூலக்கூறு வாய்ப்பாடு வந்து O3. அடுத்து வந்து சல்பர் டை ஆக்சைடு SO2, சல்பருக்கு 1, ஆக்சிஜனுக்கு வந்து 2. அடுத்து கார்பன் டை ஆக்சைடு CO2, கார்பனுக்கு 1, ஆக்சிஜனுக்கு வந்து 2. அப்ப எல்லாத்துலயுமே பாத்தீங்கன்னா 3 அப்படிங்கிற நம்பர் வந்து கீழே இருக்கிறதுனால இதுக்கு பேர் வந்து மூவணு மூலக்கூறு அப்படின்னு பேர். அடுத்து வந்து பல அணு மூலக்கூறுகள், அதாவது மூன்றுக்கும் மேற்பட்ட அணுக்களை கொண்ட மூலக்கூறுகளை பல அணு மூலக்கூறுகள் அப்படின்னு சொல்றாங்க. எடுத்துக்காட்டு பாஸ்பேட் மற்றும் சல்பர். பாஸ்பேட்டுக்கான மூலக்கூறு வாய்ப்பாடு P4, சல்பருக்கு வந்து S8.